இஸ்ரவேலர்கள் எகிப்தை விட்டு வெளியேறி எரிகோவின் மதில்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே யோர்தான் நதிக்கு கிழக்கே அவங்க நிறைய போர்களை சந்திச்சாங்க. இதுல ரெண்டு ராஜாக்களோட அவங்க செஞ்ச போர்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுல முதலாவது எமோரியர்களின் ராஜாவாகிய சீஹோன், ரெண்டாவது பாசானின் ராஜாவாகிய ஓகு. இந்த ரெண்டு பேரை பற்றி பைபிள்ல நிறைய இடங்கள்ல எழுதப்பட்டிருக்கு. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஆறுல பிரபலமான ராஜாக்களை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாசானின் ராஜாவாகிய ஓகை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இவங்களை அழித்ததுக்காகவே கர்த்தரை துதிக்க சொல்றாரு. அப்படின்னா இவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னு பாருங்க. அது மட்டும் இல்ல, Joshua ரெண்டு பேரை எரிகோவை வேவு பார்க்க சொல்லி அனுப்புறாரு. அவங்க வேசியான ராகாப் வீட்டுல தங்குறாங்க. அவங்கள்ட்ட இந்த ராகாப் இந்த ரெண்டு ராஜாக்களையும் பத்தி சொல்றா. உங்கள் தேவன் சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்ததை கேள்விப்பட்டோம், கேள்விப்பட்ட போது எங்கள் இருதயம் கரைந்து போயிற்றுன்னு சொல்றா. அந்த அளவுக்கு பயங்கரமான சீகோன் மற்றும் ஓக பற்றி தான் பல ஆச்சரியமான விஷயங்களை இந்த காணொலியில பார்க்க போறோம். சீஹோன் எஸ்போனை தலைநகரமா கொண்டு ஆட்சி செஞ்சான். எஸ்போன் வலிமையான வீரர்களை கொண்ட நன்கு பாதுகாக்கப்பட்ட நகரம். இஸ்ரவேலர்கள் ரொம்ப மரியாதையோட எஸ்போன் ராஜா கிட்ட போய் உங்க தேசத்தின் வழியாய் கடந்து போகும்படி உத்தரவு கொடுக்கணும்னு கேக்குறாங்க. நாங்கள் வயல்களிலும் திராட்சை தோட்டங்களிலும் போகாமலும் துறவுகளின் தண்ணீரை குடியாமலும் உமது எல்லையை கடந்து போகும் மட்டும் ராஜபாதையில் நடந்து போவோம்னு சொல்றாங்க. சீஹோன் இந்த இஸ்ரவேலர்களை ஒரு சோர்வடைந்த அலைந்து திரிந்த நாடோடி கூட்டமா தான் பார்த்தானே தவிர இவங்களை ஒரு இராணுவமா பார்க்கல. ஏற்கனவே இவன் மோவாபிய ராஜாவோட யுத்தம் பண்ணி அர்னோன் வரைக்கும் இருந்த மோவாபிய தேசத்தை எல்லாம் கைப்பற்றி இருந்தான். அதனால இந்த நாடோடி கூட்டத்தோட யுத்தம் பண்றது அவனுக்கு ஒன்னும் பெரிய விஷயமாவே தெரியல. அதனால அவங்க கோரிக்கையை நிராகரிச்சு தன் மக்களை எல்லாம் சேர்த்துக்கிட்டு இஸ்ரவேலரை எதிர்த்து யாகாஸ்ன்ற இடத்துல போருக்கு போனான். சீஹோன் இஸ்ரவேல் கூட்டத்தை பார்த்தானே தவிர அவங்களுக்கு பின்னாடி இருக்கிற அவங்க தேவனை பார்க்கல. சீஹோனுக்கு ஒண்ணு தெரியாது, இஸ்ரவேலின் தேவன் சேனைகளின் கர்த்தர், அவர் யுத்தம் பண்ணுவதில் வல்லவர்னு. கர்த்தர் இஸ்ரவேலரோட இருந்ததால இஸ்ரவேலர் சீகோனையும் அவன் படைகளையும் முறியடிச்சாங்க. இஸ்ரவேலர் சீகோனுடைய நகரங்களை எல்லாம் கைப்பற்றினாங்க. அவனுடைய தலைநகரமாகிய எஸ்போனையும் அதை சுற்றி இருந்த கிராமங்களையும் இஸ்ரவேலர்கள் குடியேறினாங்க. இந்த போருக்கு பிறகு அதுவரை அறியப்பட்ட அலைந்து திரிந்த நாடோடி கூட்டம் இஸ்ரவேலின் தேவனின் ஒரு வல்லமையான படையா மாறினாங்க. ஆனாலும் ஒரு பெரிய எதிரி இன்னும் காத்திருந்தான். அவன் பாசானின் ராஜாவாகிய ஓகு. ஓகு வெறும் ராஜா மட்டும் இல்ல, உண்மையை சொல்லணும்னா அவன் ஒரு ராட்சசன், அவன் ஒரு ஜெயிண்ட். ஓக பத்தி சொல்லணும்னா ஓகின் படுக்கை இரும்பால செய்யப்பட்டிருந்தது. இரும்பு அந்த காலத்துல ரொம்ப அரியதும் விலை உயர்ந்ததுமான பொருள். உபாகமம் மூன்று பதினொன்றுல அவனுடைய இரும்பு கட்டில் பதிமூன்று அடி நீளமா இருந்ததுன்னு எழுதியிருக்கு. அவன் ஒரு ரெஃபைம்னு சொல்லப்படுற அரக்கர் இனத்தை சேர்ந்தவன். ஓகு அறுபது பலமான கோட்டை நகரங்களை ஆட்சி செஞ்சான். இவை அனைத்தும் உயர்ந்த மதில்கள், பலமான கதவுகளையும் கொண்டிருந்தது. அவனுடைய தோற்றமே எதிரிகளின் படைகளை அலற வைக்கிறதா இருந்தது. இந்த ஓகு யாராலையும் வெல்ல முடியாத மிக வலிமையான ஒரு பயங்கரமான ராட்சத ராஜா. இஸ்ரவேலர் ஓகோட போரிட ரொம்ப பயந்தாங்க. ஆனாலும் கர்த்தர் மோசேகிட்ட, அவனுக்கு பயப்படாத, ஏன்னா அவனை உன் கையில ஒப்பு கொடுத்தேன். எஸ்போனில் வாசமாயிருந்த எமோரியரின் ராஜாவாகிய சீகோனுக்கு நீ செய்தபடியே இவனுக்கும் செய்வாய்ன்னு சொல்றாரு. அப்படியே ஒருவர் உயிருடன் மீதியிராதபடிக்கு அவனையும் அவன் குமாரரையும் அவனுடைய சகல ஜனங்களையும் வெட்டி போட்டு இஸ்ரவேலர் தேசத்தை கட்டி கொண்டாங்க. சீகோன் மற்றும் ஓகின் நிலங்கள் பின்னர் ரூபன், காத்து மற்றும் மனாசேயின் பாதி கோத்திரங்களின் குடியிருப்பாக மாறினது. சீகோனை போலவே ராட்சசன் ஓகும் வீழ்ந்தான். இந்த ரெண்டு மகத்தான பெரிய வெற்றிகளுக்கு பிறகு இஸ்ரவேலரை பற்றிய பயம் எல்லா நாடுகளுக்கும் வந்தது. அன்றைக்கு மட்டும் இல்ல, இன்றைக்கு வர இஸ்ரவேல் தேசத்தை பற்றிய பயம் இன்னும் இருக்கு. அது அந்த நாட்டின் பலத்தினால் உண்டான பயம் கிடையாது. இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனாகிய கர்த்தரின் வல்லமையை பற்றிய பயம். இந்த இஸ்ரவேலின் தேவன் இன்றைக்கும் ஜீவனுள்ள தேவன், அவர் நமக்கும் தேவன். எருசலேமை தலைநகரமா கொண்டு இந்த முழு உலகத்தையும் ஜெயம் கொண்டவர்களோடு ஆயிரம் வருடம் ஆட்சி செய்ய அவர் வரப்போறாரு. அவரை சந்திக்க ஆயத்தமாவோம், நம்ம குடும்பங்களையும் ஆயத்தப்படுத்துவோம். அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.